நம்ம இன்னைக்கு chettinad paal paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த paal paniyaram recipe நம்ம இன்னைக்கு ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் வச்சு பண்ண போகிறோம். இந்த ஆயில் ரொம்ப லைட்டாக இருக்கும், அதனால டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Rabi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி இல்லைனா ரேஷன் பச்சரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. உடைச்ச உளுந்து இல்லை, முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டைம் தண்ணியை மாற்றி மாற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறமா இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு இது நல்லா ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 4 மணி நேரம் ஊறினாவே போதும், அதுக்கு மேலே ஊற வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஏற்கனவே சொன்னது போல் 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், 3 மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறியிருக்கு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச பேஸ்ட்டை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இந்த மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம்ல, அந்த சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாவை புளிக்க வைக்காமல் அப்படியே தான் நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4-5 ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு முழு தேங்காவை உடச்சி சின்ன சின்ன சில்லாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் நிறையா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு முழு தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்துட்டோம்னா தேங்காய் வந்து அரைப்படாது. அதனால் நல்லா அரைச்சதுக்கப்புறமா வடிகட்டிக்கோங்க. இந்த சக்கையை பிழிஞ்சிட்டு பால் எடுத்துட்டு மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி மறுபடிக்கும் அரைக்கணும். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் பால் எடுத்துக்கோங்க. இப்போது 2-3 டைம் தண்ணி சேர்த்து அரைச்சி பால் எடுத்தாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன்.
நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. தேங்காய் பாலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம paniyaram பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு இரும்பு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரி பலகாரம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் லைட்டான ஆயில்ன்றதுனால நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட்டில் காம்ப்ரமைஸே இல்லை, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு சின்ன சின்ன பணியாரமாக பொரிச்செடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு paal paniyaram நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாவு எடுக்கும் போதே குறைவாக எடுத்துட்டு அதிலிருந்து ஒரு 2-3 போண்டா போட பார்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம தேங்காய் பாலில் போட்டு ஊற போடுவோம்ல, அப்போ அது சீக்கிரமாகவே உறிஞ்சிரும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடாயோட சைஸ் பொறுத்து எந்த அளவுக்கு அதிகமாகவோ குறைவாகவோ paniyaram வந்து நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா paniyaram சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சோம்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ paniyaram முழுமையாக தயாராகிருச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் சின்ன சின்ன paniyaram பொரிச்சு எடுத்துகிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதான், paal paniyaram சூப்பராக தயாராகிருச்சு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். பொரிச்ச பணியாரத்தை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இது முங்குறது அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த தேங்காய் பாலை இந்த paniyaram நல்லா உறிஞ்சிட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். ஓகே, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான paal paniyaram சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ஃபார்ச்சூன் சன்ஃப்ளவர் ஆயில் வச்சு paal paniyaram செஞ்சு பாருங்கள். இது லைட் ஆயில்ன்றதுனால டைஜஷனும் ஈஸியாக நடக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் செய்கிற மற்ற ரெசிபீஸ்லையும் இந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.